ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? தோடு மாற்றுவோம். சாமி ஐயப்போ, சாமி சாமி ஐயப்ப சாமி, சாமி ஐயப்போ. டிங் டிங் டிங். இது ஆசையாக வாங்கினாங்க, காது அரிக்குது. அப்பா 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 அப்பா.
பயம் இருக்கானே அப்பா. வீடு கப்புன்னு வாடை அடிக்கும், அது திறக்க முடியுமா?
தெரியாம மாட்டிக்கிட்டேன் நான், தெரிஞ்சேதான் கிட்டேன் என்ன நடக்க போதோ. கல் வச்ச நகையெல்லாம் தொடச்சி போடணும். இது வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி தான் கவரிங்கில் வாங்கினேன். அதை அப்பா அரிப்பு.
அம்மம்மே அம்மே அம்மே அம் அம் அம்மே அம்மம்மே. இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நேற்று நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, மார்க்கெட்டை வந்து மாநகராட்சிக்காரங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ நாங்கள் போகிற கடை வழியும் அந்த மெயின் ரோடு காந்தி சிலை வழியாகவும் ரோடு போடுறாங்க. எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு மாநகராட்சிக்காரவங்ககிட்ட கேட்போம். அவங்க எத்தனை நாள் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க எத்தனை நாளைக்கு அப்புறம் முடித்து தராங்கன்னு அதையும் பார்ப்போம். Okay, done.